வணக்கம் மக்களே, ஆடியும் வந்தாச்சு. அசத்தலான ஆஃபர் எல்லாம் கொடுக்காம இருந்தா எப்படிங்க? ஆமாங்க, நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆடி சூப்பர் சேல் பத்தி தாங்க. என்ன அப்படி ஆஃபர் போடுவீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஃபுல் வீடியோ பாருங்க.
என்ன
என்னென்ன ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நீங்க கேட்டலாகையும் வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபரை பத்தி தாங்க இந்த வீடியோல சொல்ல போறேன். என்ன ஆஃபர்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஆடி 1 முன்னிட்டு உங்களுக்காக ஒரு 2 ரோஸ் பிளான்ட் வந்து 60 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இருங்க இருங்க, உடனே 60 ரூபாய்க்கு 2 ரோஸ் பிளான்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறாதீங்க. இது என்னன்னு சொல்லிட்டு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ல மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு 5 ரோஸ் பிளான்ட் நீங்க பை பண்ணிருக்கணும்.
இருக்கணும்.
5 அல்லது அதுக்கு மேல எவ்வளவு நாளும் நீங்க பை பண்ணிக்கலாம். அப்படி நீங்க பை பண்ணிட்டீங்கன்னா நீங்க எக்ஸ்ட்ராவா ஒரு 60 ருபீஸ் மட்டும் பே பண்ணீங்கன்னா போதும். நான் உங்களுக்கு அந்த 60 ருபீஸுக்கு 2 ரோஸ் பிளான்ட் கொடுக்க போறேன்.
கண்டிப்பா
கண்டிப்பா இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி நீங்க பிளான்ஸ் எல்லாம் பை பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் வந்து பிளான்ஸ் ஆர்டர் பண்ண முடியுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒரு சில இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக். சரி வாங்க, என்னென்ன ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இருக்கு.
ஃபர்ஸ்டா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பட்டன் பிங்க் ரோஸுங்க. நல்லா கொத்து கொத்தா சூப்பரா பூக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட் தான் இது. வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் மொட்டோடையும் ஃப்ரெஷ்ஷான துளிரோடையும் இந்த பிளான்ட் இப்போ அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா மறக்காம சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட் எல்லாம் நல்லா பெரிய செடியா வளர்ந்துச்சுன்னா உங்களுக்கு நூத்து கணக்கில் பூ வச்சு சூப்பரா பூக்கக்கூடியதுங்க.
இந்த
அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு பேர்ல் ஆரஞ்சு மினியேச்சர்ல பிக் சைஸ்ல இருக்கக்கூடியது. இது நல்லா பெரிய சைஸ் பூவாவே இருக்குங்க. இந்த pearl orange miniature big size வந்து கிடைக்கிறது ரேர் தான்.
இந்த
நம்ம கிட்ட இப்ப ஸ்டாக் இருக்கு, வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா சூப்பரான ரோஸுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ரெட் பின்னாக் ரோஸ் தான். இது ரெட் பின்னாக் ரோஸ் எல்லாம் எல்லாமே நிறைய கொத்து கொத்தா சூப்பரா பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான். இதுவும் நம்ம கிட்ட ஃப்ரெஷ்ஷான பிளான்டா இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா சூப்பரான காஷ்மீரி ரோஸ் தாங்க. நல்லா வந்து கொத்து கொத்தா பூக்கும். உங்க வீட்டுக்கெல்லாம் வாங்கி நிறைய வந்து கொத்து கொத்தா பூக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த காஷ்மீரி ரோஸையும் வாங்கி வைக்கலாம். அழகா ரொம்ப லோ மெயின்டெனன்ஸா ஈஸியா வளரக்கூடிய ரோஸுங்க. இந்த ரோஸ் பார்த்தோம்னா நமக்கு ஸ்கின் டோன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஃபிளவர் வந்து சூப்பரா இருக்கும், அட்ராக்டிவா. நீங்க வந்து கேட்லாக் செக் பண்ணி பாருங்க, அதுல இருந்து ஃபிளவர் ப்ளூம் ஆனதுன்னு போட்டோ வச்சிருக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ரெட் கலர் மினியேச்சருங்க. ரெட்டிஷ் பிங்க் கலர் மாதிரி வரும். இந்த பிளான்ட்டும் வந்து நம்ம கிட்ட சூப்பர் புஷ்ஷான பிளான்ட்டா இருக்கு. எப்பயுமே இந்த செடி பூ வச்சுட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது summer snow white colour rose. இந்த சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு எப்பயுமே நிறைய பூ வச்சுட்டே இருக்கக்கூடியது. உங்க வீட்டுக்கு நிறைய பூ எப்பயுமே இருக்கணும்னா தாராளமா இந்த சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸும் வாங்கி வளர்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மூக்குத்தி ஒயிட் ரோஸுங்க. இது ஒயிட் கேஸ்கெட்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கிடைக்கிறது ரேர் தான். இப்போ நம்ம கிட்ட வந்து இந்த மூக்குத்தி ஒயிட் ரோஸ் வந்து நிறையவே அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமா வாங்கிக்கலாம். மல்லிப்பூ மாதிரி இதை வந்து நீங்க பூவா வச்சு கட்டலாம். மல்லிப்பூன்னு சொன்ன உடனே தான் ஞாபகம் இருக்கு, மல்லிப்பூவுக்கு நடுவுல வச்சு கட்டக்கூடிய இந்த மூக்குத்தி ரெட் ரோஸ் நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. இது 60 ருபீஸ் தான். நம்ம கிட்ட வேணுன்றவங்க வந்து சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து சூப்பர் ஹெல்த்தியான பிளான்ட்டா வந்து நம்ம கிட்ட இந்த மூக்குத்தி வந்து ரெட் ரோஸ் இருக்கு. சரி, அதே மாதிரி வேற கலர் ரோஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் மினியேச்சர் சொல்லலாம். இது நிறைய வந்து கொத்து கொத்தா போகக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான் இது இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சூப்பர் இருக்கக்கூடிய இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் தாங்க. இதுவும் வந்து லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். இப்போ வந்து எல்லாம் நல்லா பெரிய சைஸ் பிளான்ட்டாவே இருக்குங்க. ஸ்டெம் எல்லாம் உங்களுக்கு நல்லா பெரிய பெரிய பிளான்ட்டா தான் இருக்கும். வேணுன்றவங்க தாராளமா ஆந்திரா பன்னீர் ரோஸும் புக் பண்ணிக்கலாம். நிறைய கொத்து கொத்தா போகக்கூடிய இந்த ரோஸ் நேம் பார்த்தீங்கன்னா கல்கத்தா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அன்பார்ச்சுனேட்லி இது ஆஃபர் போட்டிருந்ததுனால கிட்டத்தட்ட எல்லாமே ஸ்டாக் காலி ஆயிடுச்சு. உங்களுக்கு யாருக்காச்சும் பிளான்ட் வேணும்னா தாராளமா கேட்டு வாங்கிக்கலாம்.
சரிங்க.
ஒரு சூப்பரான கிவ்அவே போயிடலாமா? என்னன்னு கேட்டீங்கன்னா ஆடி 1ல உங்க ஊர்ல எல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே அதை கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுல இருந்து ஒருத்தங்களை செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீயாவே ரோஸ் பிளான்ட் கொடுக்க போறேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா அதிகம் பேர் ரொம்ப விரும்பி வாங்கக்கூடிய இந்த 7 டேஸ் ரோஸ் தாங்க. இதெல்லாம் எப்பயுமே காலி ஆயிட்டே தான் இருக்கக்கூடிய ரோஸ் தான். இது வந்து சூப்பரா ரொம்ப லோ மெயின்டெனன்ஸா இருக்கக்கூடிய ரோஸ் தான். நிறைய பூ வைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா காப்பர் அஸ்டின்னு சொல்லக்கூடிய ரோஸ். இந்த காப்பர் அஸ்டின் ரோஸ் எல்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நிறைய கொத்து கொத்தா போக்கும்.
தான்
இதுல ரெண்டு டைப் வெரைட்டி இருக்கு. உங்களுக்கு வந்து இந்த வெரைட்டி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தா போகக்கூடிய ரோஸ் வெரைட்டி தாங்க. வேணுன்றவங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பிங்க் மினி ஆர்கிட்னு சொல்லக்கூடிய ரோஸ் வெரைட்டி தாங்க. இது நிறைய கொத்து கொத்தா பஞ்சு பஞ்சா போகக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூ இந்த மாதிரி தான் நிறைய பூக்கும். கிட்டத்தட்ட ஆர்கிட் ரோஸ் மாதிரி நிறைய பூ எப்பயுமே உங்களுக்கு வச்சுட்டே இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கலர் இருக்குங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லோ கலர் தான். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ஆர்கிட் ரோஸ் எல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா சூப்பரா இந்த மாதிரி கலர்ஃபுல்லா பூக்கக்கூடிய இந்த ஆப்ரிகாட் ரோஸ் தாங்க. இது வந்து பார்க்க ரொம்ப அட்ராக்டிவா அவ்வளோ அழகா இருக்கும். நிறைய கொத்து கொத்தா கப் டைப்லயும் சூப்பரா போகக்கூடிய.
அடுங்க.
அடுத்ததா பார்த்தோம்னா ரொம்ப அரிதா கிடைக்கக்கூடிய இந்த மிட் நைட் ப்ளூ ரோஸ் தான். இப்பவே சொல்லிட்டு லிமிடெட் ஸ்டாக்குங்க. சீக்கிரம் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே டக்குன்னு வந்து கேட்டு வாங்கி. இதுல வந்து இன்னொரு வெரைட்டி இருக்குங்க, ஃபிராக்ரண்ட் வயலட்னு சொல்லிட்டு ஆட் பண்ணிருக்கேன்.
இதுங்க
வேணுன்றவங்க அது கூட கேட்டு வாங்கிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம ஃபிராக்ரன்ஸ் வரக்கூடிய இந்த டபுள் டிலைட் ரோஸ்.
இந்த
இந்த டபுள் டிலைட் ரோஸ் எல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தா போகக்கூடியது. நல்லா பெரிய பெரிய பூ பூக்கும். ஃபிராக்ரன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பிளான்டா தான் நம்ம கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 5 ஸ்டார் மினியேச்சர். 5 ஸ்டார் மினியேச்சர்லாம் எங்கேயுமே கிடைக்காது.
5
ரொம்ப ரேரான வெரைட்டி, ரொம்ப பழைய வெரைட்டியும் கூட வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். எல்லா மொட்டோடய இருக்கக்கூடிய இந்த சம்போசா ரோஸும் நம்ம கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. சூப்பரா வந்து கலர்ஃபுல்லா இருக்கக்கூடிய இந்த கிரீன் ரோஸும் நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு.
இந்த
கிரீன் ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க மல்லிப்பூலையோ இல்ல ஒயிட் கலர் பூ ஏதாச்சும் வச்சு கட்டினீங்கனாலோ அதுக்கோ இடையில வந்து வச்சு கட்டலாம். சூப்பரா இருக்குங்க பார்க்கவும்.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஆர்கிட் ரோஸ் தாங்க. இந்த ஆர்கிட் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தா நிறைய பூ வைக்கக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா முள்ளே இருக்காது. எல்லாம் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாவே இந்த ஆர்கிட் ரோஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
இதெல்லாம்
இதெல்லாம் வந்து உங்களுக்கு எவ்வளவு பெரிய சைஸ்க்கு இதுன்னு எல்லாமே நல்லா பெரிய சைஸ் பிளான்ட் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கேலக்ஸி க்ளோன்னு சொல்லக்கூடிய ரோஸ் தான். இது கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து சூப்பரான ஃப்ளவர் பிளான்ட் தாங்க. ரொம்ப நாளைக்கு இந்த ஃப்ளவர் வந்து இருக்குங்க உங்களுக்கு. இந்த கேலக்ஸி க்ளோ வந்து கிடைக்கிறது ரேர் தான்.
இந்த
வேணுன்றவங்க வந்து தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதுலேயே பேப்பர் மூன் ரோஸ்ன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பேரடைஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பேரடைஸ் ரோஸும் நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. இந்த பேரடைஸ் ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிளான்ட் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
இந்த
நம்ம கிட்ட நிறைய பிளான்ட் ஸ்டாக் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆல்னு சொல்லக்கூடிய கொடி ரோஸ் தான். கொடி ரோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து எல்லாமே வந்து நல்லா மொட்டுக்களோட இருக்குங்க.
கொடி
அதுவும் இல்லாமல் எல்லாமே மொட்டு வைக்க வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா ரொம்ப பஞ்சு பஞ்சா பூக்கக்கூடிய இந்த ஐஸ் லவ் ரோஸ் வெரைட்டி தான். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஒரு சில மற்ற வெரைட்டி எல்லாம் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா தாராளமா நீங்க கேட்லாக் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். கேட்லாக்ல வந்து எல்லா வெரைட்டிஸுமே ஆட் பண்ணி வச்சிருக்கேன். கொடி ரோஸ் வந்து கொஞ்சம் தனித்தனி எடுக்க முடியாதுங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா வந்து எல்லாமே பெரிய பெரிய பிளான்ட்டாவே இருக்குங்க. இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒயிட் கொடி ரோஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெட் கொடி ரோஸ், அதுக்கப்புறம் பிங்க் கலர் கொடி ரோஸ் எல்லாமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் கொடி ரோஸ் வேணும்னாலும் தாராளமா எடுத்துக்கலாங்க. எல்லாமே சூப்பர் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டா தான் இருக்கு. பூ வந்து உடனே இப்போ வைக்கிற ஸ்டேஜ்ல தாங்க இருக்கு. கிட்டத்தட்ட இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூப்பரான ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் கிடைக்கும். இவ்வளவுதான வெரைட்டின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. நம்ம ஃபுல் வீடியோலயே நம்ம பார்க்கலாம் எல்லா வெரைட்டியும். நம்ம Mettur parcel service and professional courier ரெண்டுத்துலயும் plants அனுப்புறோம். இந்த ரோஸ் நேம் பாத்தீங்கன்னா பிங்க் ஆப்ரிகாட்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அது மாதிரி தான் ஆப்ரிகாட் லீஃப் மாதிரி இருக்கு. இதனோட ரோஸ் ஐடி வந்து தெரியல, உங்களுக்கு எக்ஸாக்டா தெரிஞ்சுன்னா யாராவது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரேரா கிடைக்கக்கூடிய ரோஸ் என்னன்னா பிங்க் ஆப்ரிகாட்னு சொன்னீங்களே, அந்த பிளான்ட் இருக்கான்னு கேட்டு கூட தாராளமா வாங்கிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா CLG quick சில்வர்னு சொல்லிட்டு நம்ம கேட்லாக்ல ஆட் பண்ணி வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பெரிய பூ வைக்கும், நல்லா சூப்பர் ஃப்ராக்ரன்ஸாவும் இருக்கு. இந்த ரோஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஆரஞ்சு கலர்ல வரக்கூடிய கொடி ரோஸ் மாதிரி வரும். ஆனா ஹைட்டா போய் நிறைய கொத்து கொத்தா போய்க்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் இருக்கு. ஒரு சில பிளைன் கலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம கேட்லாக்ல ஆட் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க இந்த வீடியோல பாக்குறீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சப்போஸ் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா தாராளமா கொடுக்குறேன். இது வந்து பாத்தீங்கன்னா பேபி பாரடைஸ்னு சொல்லுவாங்க. சூப்பரான வெரைட்டிங்க. நிறைய கொத்து கொத்தா போகக்கூடிய லைட் பிங்க் வித் ஒயிட் கலர்ல வருங்க. செம்மையா இருக்கும். நிறைய கொத்து கொத்தா போகும். கிட்டத்தட்ட நம்ம சில்வர் லைன் ரோஸ் மாதிரி மீடியம் சைஸ் ஃபிளவரா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிங்க் வித் ஒயிட் ஷேட்ல வரக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா பலூன் கொடி ரோஸ். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த சென்டிமெண்டல் ரோஸ்னு சொல்லக்கூடிய பலூன் ரோஸ் தாங்க. நிறைய பூ வைக்கக்கூடியது. எப்பயுமே உங்களுக்கு பூ வச்சுட்டே இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா பலூன் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்ம கிட்ட வந்து ஸ்டாக் இருக்கு ஒன். இந்த ரோஸ் பிளான்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பர் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாவே இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சில்வர் லைன் ரோஸுங்க. இது வந்து செம்மையா பூக்கும். நிறைய கொத்து கொத்தா எப்பயுமே உங்க வீட்டுல பூ வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இது வந்து வாங்கி வைக்கலாம். ஃப்ளவர் முடிஞ்சதும் உடனே வந்து துளிர் விட்டு பூ வைக்குங்க. இந்த ஆரஞ்சு அடிகாவும் சரி, அதுக்கப்புறம் சில்வர் லைன், இந்த ரெண்டு ரோஸுமே அப்படிதாங்க பூ வைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸும் நம்ம கிட்ட வந்து கொஞ்சம் ஸ்டாக் இருக்கு. வேணுன்றவங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். இந்த மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ் எல்லாம் பார்த்தோம்னா நமக்கு நல்லா கொத்து கொத்தா பூ வைக்கக்கூடியதுங்க. சூப்பரா இருக்குங்க பார்க்கவும் ஃப்ளவர். அடுத்ததா பார்த்தோம்னா பர்த்டே பார்ட்டி ரோஸுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தான் நல்லா கொத்து கொத்தா பூ வைக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி. இது கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் தாங்க இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ரொம்ப லோ மெயின்டெனன்ஸுங்க. நிறைய பூ வைக்கக்கூடியது. உங்க வீட்டில் எப்பயுமே வந்து சலிக்காம அந்த செடி பூ வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த ரோஸை வாங்கி வைக்கலாம். நானும் எவ்வளவு டைம் சொல்றதுன்னு தெரியல, சூப்பரா பூ வைக்குங்க இந்த ரோஸ். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மார்வல் ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான். இந்த ரோஸும் நம்ம கிட்ட வந்து இப்போ ஸ்டாக் இருக்குங்க. சூப்பரான பிளான்ட் தான். எல்லாமே வந்து பட்ஸ் வித் ஃப்ளவரோட இருக்கு. நல்லா பஞ்ச் பஞ்சா பூ வைக்கக்கூடிய ஒரு பட்டன் டைப்புங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலர் ரோஸ். இது மிராவல் எல்லோன்னு சொல்லுவாங்க. நல்லா கொத்து கொத்தா பூ வைக்கக்கூடிய ஒரு பட்டன் டைப் தான். உங்க வீட்டுல பூ நிறைய வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா பட்டன் டைப் இதுவும் வாங்கி வைக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த பிங்க் ஆப்ரிகாட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரோஸ் தான். நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. பிளான்ட் வந்து நிறைய நல்லா கொத்து கொத்தாவே பூ வச்சு நிறைய ஃப்ளவர் வைக்கக்கூடிய. அடுத்ததா பார்த்தோம்னா பிளைன் கலர்ஸ்ல ஒரு சில வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட கேட்டு வாங்கிக்கோங்க உங்களுக்கு வேணும்னா. இது வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர்ல ஷேட்ல வரக்கூடிய ரோஸ். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா மொட்டோடே இருக்கு பாருங்க. ஒரு சில பிளான்ட் எல்லாமே உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமா புக் பண்ணி. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த அராபிக் பன்னீர் ரோஸ் தாங்க. இது வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. இப்போ நம்மளாம் ரொம்ப கம்மியான ரேட்டு கொடுக்குறோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெரிஸ்மா ரோஸ்னு சொல்லுவாங்க, செரிஸ்மா ரோஸ்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லிமிடெட் ஸ்டாக்ஸ் தாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாக இருக்குது. நீங்களே பாருங்க, எல்லாம் வந்து எவ்வளோ ஃப்ளவர் வித் பட்ஸோடய அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்ல எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பார்த்தோம்னா ஆரஞ்சு not rose. இந்த ரோஸை வந்து சிங்காலா ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து not rose மாதிரி நிறைய கொத்து கொத்தா பூ வைக்கக்கூடியது. ரொம்ப லோ மெயின்டெனன்ஸுங்க. நீங்கள் நட்டு வச்சாலே இந்த செடியை பூ வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த செடியும் வந்து வாங்கி வைக்கலாம். இந்த பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்ஸ் வித் ஃப்ளவரோட தான் உங்களுக்கு இந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இந்த ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேரிகா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் ஸ்டாக் இருக்கு. வேணுன்றவங்க தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இந்த அபிஷேரிகா ரோஸ் கிடைக்கிறது ரேர் தான். வேணுன்றவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பி வாங்கிக்கோங்க. இந்த ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸ் பூவா பூக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அர்க்கா பரிமளா ரோஸும் நம்மக்கிட்ட இப்போ வந்து கொஞ்சம் ஸ்டாக் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சில ரேரான வெரைட்டி ரோஸ் எல்லாம் இருக்கு. நீங்க வந்து கேட்லாக் செக் பண்ணி பார்த்தா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மானசான்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. இதெல்லாம் 1 or 2 தான் ஸ்டாக் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா 300ன்னு சொல்லக்கூடியது. இது வந்து பேரடைஸ்ல வந்து இந்த வந்து பெரிய பெரிய பூவா பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூப்பரான ரோஸ் பிளான்ட் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. கேட்லாக் பாருங்க, அதுல பார்த்து கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பிளைன் கலர்ஸ்ல வந்திருக்கிற ஒரு சில ரோஸ் வெரைட்டி. அதுக்கப்புறம் டபுள் கலர்ஸ்லயும் இருக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி. உங்களுக்கெல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க டபுள் கலர்னு நம்ம கேட்லாக்ல ஆட் பண்ணி வச்சிருக்கோம். அதுல டபுள் கலர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இதுல இருந்து ஏதாவது ஒரு டபுள் கலர் ரோஸ் பிளான்ட்டோ வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். சப்போஸ் நீங்க வந்து கேட்லாக் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிளான்ட் இது வேணும் அப்படின்னு சொன்னா கூட தாராளமா இது இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இதையும் ஸ்டாக் இருந்தா தருவாங்க தாராளமா. எல்லாமே சூப்பர் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் தான். நீங்க பிளான்ட்டை பார்க்கும்போதே தெரியும். அடுத்ததா பார்த்தோம்னா பிளாக் மேஜிக் ரோஸ் தாங்க. இது வந்து பிளாக் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, ரெட் வெல்வெட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் நம்ம கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாவே ஸ்டாக் இருக்குங்க. நீங்க பிளான்ட் பார்க்கும்போதே தெரியும். அடுத்ததா பார்த்தோம்னா இது வந்து ஒரு ரொம்ப ரேரான வெரைட்டி தான், ஆனி டூப்ரே ரோஸ். இந்த ரோஸ் நம்ம கிட்ட இப்போ 6 இன்ச்சு பாட்டில் போயிட்டு இருக்க ஆஃபர். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் செடி கிடைக்கிறது கண்டிப்பா வந்து கஷ்டம். இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி நீங்க பிளான்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா வந்து சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அப்படி இல்லைனாலும் கேட்லாக்லயும் செக் பண்ணி பாருங்க. திரும்பவும் ஒரு முறை நான் ஆஃபர் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்க 5 அல்லது அதுக்கு மேல எவ்வளவு செடினாலும் ரோஸ் செடியை வாங்கிக்கலாம். நம்ம வந்து நீங்க அப்படி வாங்கிட்டீங்கன்னா ஒரு 60 ருபீஸ் மட்டும் சென்ட் பண்ணா போதும், உங்களுக்கு 2 ரோஸ் பிளான்ட் நான் கொடுக்க போறேங்க அந்த 60 ருபீஸ். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ஆடி 1 ஆஃபரை யூஸ் பண்ணி நீங்க பிளான்ஸ் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான், டக்குன்னு வந்து புக் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் கிடைக்காது. இப்பதான் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பிளான்ஸ் வேணும்னா அவங்களும் பை பண்ணிக்கோங்க.